ஜோதிட ரகசிய நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீதேவியின் அன்பான வணக்கங்கள். எப்படி எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? ஏன்னா வந்துட்டு தீபாவளி கொண்டாட்டம் எல்லாம் முடிஞ்சு இப்ப நம்ம வந்து ஒரு அடுத்த விரதம் சஷ்டி விரதத்தை பத்தி தான் இன்னைக்குள்ள செக்ஷன்ல நம்ம பார்க்க போறோம். சஷ்டி விரதம் வந்து யாருக்காக நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா முருகருக்கு. அப்ப முருகருடைய வந்து கிரக அமைப்புகள்ல வந்து பாத்தீங்கன்னா முருகர் மட்டும் எங்க இருப்பாரு? மலை மேலதான் இருப்பாரு. நீங்க பாத்தீங்கன்னா ஏன் வந்து குன்றிருக்கிற இடமெல்லாம் குமரன் இருப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம முருகரை வந்து தமிழ் கடவுளை வந்து எல்லா இடங்கள்லயுமே மலை மேலதான் போய் நம்ம முருகரை தரிசிக்கக்கூடிய விஷயத்த நம்ம முன்னோர்கள் வந்து செய்து வச்சிருக்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா நிறைய அந்த பிரபஞ்ச ஆற்றலை வந்து உள்வாங்கிறதுக்கு உண்டான விஷயங்களை வந்து ஆராய்ச்சி பண்ணி தான் அதை பண்ணியிருக்கிறாங்க. அதாவது செவ்வாய்ங்கிற கிரகத்துடைய தூரம் வந்து பூமியிலிருந்து ரொம்ப தூரம் இருக்கக்கூடிய ஒரு கிரகம்தான் செவ்வாய். அந்த செவ்வாயுடைய ஆற்றல் வந்து பூமி மட்டத்துக்கு அதோட ரேஸ் வர்றது மலை மேலங்கும் போது அந்த ரேஸ் வந்து நல்லாவே வந்து விழுகும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா மலை மேல நம்ம முருகர் கடவுளை வச்சு வீரம், துணிவு, குழந்தை பாக்கியம், நோய் நொடியிலிருந்து நீங்க வந்து வெளியே வரணும், செல்வ செழிப்போட வாழ்றதுக்கு உங்களுக்கு உண்டான அந்த தன்னம்பிக்கை வரணும், இதுக்கு எல்லாத்துக்குமே நீங்க முருகரை வந்து வழிபடுங்க. ஏன் வழிபடுங்க? முருகர் வழிபட்டீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த செவ்வாயோட ஆற்றல் கிடைக்கும். செவ்வாயுடைய ஆற்றல் நம்ம இந்த உடம்புக்கு கிடைக்கும் போது நமக்கு வீரம், துணிவு, எந்த விஷயத்தையும் வெல்லக்கூடிய இது சைதன்யம் நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கணிச்சுதான் மலை மேல குன்று மலை மேலதான் முருகர் வந்து இருப்பாரு. மருதமலை முருகர் ஆகட்டும், ஆறுபடை முருகர் எல்லாருமே, ஆறுபடை கோவில் இருக்கக்கூடிய சுவாமி மலை, பழனி, எல்லா கோவிலுமே 6 கோவிலுமே வந்து பாத்தீங்கன்னா மலை மேலதான் இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல மட்டும் முருகர் வந்து எங்க இருப்பாரு? கடல் பக்கத்துலதான் திருச்செந்தூர் முருகர் வந்து நமக்கெல்லாம் காட்சி அளிக்கிறாரு. ஏன் திருச்செந்தூர் முருகர் வந்து கடல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரபத்மனை வந்து கொன்னுட்டு அவர் வந்து சிவன் கிட்ட சிவன் பூஜை செய்யக்கூடிய அந்த ஸ்தலம் தான் திருச்செந்தூர் முருகன். ஓகேங்களா? 6 படைக்கும் உண்டான விஷயங்கள் இருக்குது. அது நான் இன்னொரு செக்ஷன்ல உங்களுக்கு நான் சொல்றேன். ஆனா இன்னைக்கு சஷ்டி விரதம் எப்படி எடுக்கணும், அதோடைய தால்பரியம் என்ன, அதோடைய அதனால நமக்கு என்ன வரம் கிடைக்கும் அப்படிங்கறத இன்னைக்கு செக்ஷன்ல நம்ம ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? அதாவது சொல்லுவாங்க, சாதாரணமா சொல்லுவாங்க, சட்டியில இருந்தா தானேப்பா அகப்பையில வரும் அப்படிம்பாங்க. அதாவது சாதாரண நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டோம், பாத்திரத்துல இருந்தா தானே அந்த குழம்பு கரண்டியில வரும் அப்படின்னு நம்ம அந்த பழமொழியை வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா அப்படி கிடையாது. அதோடைய உள் கரெக்டான அர்த்தம் என்னன்னா, சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பை, அகப்பைனா கர்ப்பப்பை, கர்ப்பப்பையில வந்து கரு தரிக்கும் அப்படிங்கிறது தான் அந்த பழஞ்சொல். ஓகேங்களா? அதாவது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் கருத்தரிக்கும் அப்படிங்கிறது தான், சட்டியில இருந்தா அகப்பையில வரும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இந்த விரதம் வந்து என்னைக்கு எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐப்பசி மாசம் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு என்னது, அன்னைக்கு வந்து தீபாவளி இல்லையா? தீபாவளிய நம்ம கொண்டாடுறதுக்கு அடுத்த நாள், அதாவது பிரதமையிலிருந்து, திதியில நான் சொல்றேன், பிரதமை திதியிலிருந்து, பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, 6வது நாள். அப்ப இந்த 5 நாளும் இந்த 6வது நாள் முழு விரதம் எடுக்கணும். ஏன்னா அன்னைக்குதான் போர் நடக்கக்கூடிய நாள். இந்த 5 நாளும் நம்ம விரதம் எடுக்கணும். அது வந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து லேடிஸ் ஜென்ஸ் எல்லாருமே எடுத்துக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு வந்து உடம்புக்கு முடியல, நான் சுகருக்கெல்லாம் வந்து டேப்லெட் எடுத்துட்டு இருக்கிறேன், ப்ரெஷருக்கு டேப்லெட் எடுத்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க எல்லாம் கண்டிப்பா ஒரு 3 நேரமும் ஒரு ஃபுட் எடுத்துக்கலாம். வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்படி ஒரு நேரமா அரிசி ஆகாரம் சாப்பிட்டு 2 நேரம் சிறுதானியங்களோ கோதுமை அந்த மாதிரி ஆகாரங்கள் சாப்பிட்டு 5 நாளும் நம்ம விரதம் எடுக்கணும். விரதம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் 6வது நாள் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பச்சை தண்ணி படக்கூடாது.
ஒயிட்டு ஃபுல்லாக ரொம்ப
வாயில வந்து பச்சை தண்ணி படாம அன்னைக்கு ஃபுல்லா, ஏன்னா அன்னைக்குதான் வந்து சூரபத்மனை வந்து வதம் பண்ணக்கூடிய நாள்.
அந்த ஒயிட்டு ஃபுல்லு, அது ஒயிட்டு பாதி.
சூரபத்மனை வந்து வதம் பண்ணக்கூடிய நாள் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப கோவில் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து காட்சியாகவே காட்டுவாங்க. அதை போய் பார்க்க முடிஞ்சா தாராளமா பார்க்கலாம். இல்ல அவங்களால பார்க்க முடியலன்னா கூட இப்ப டிவிலயோ அந்த போன்லயோ கூட நீங்க லைவ் டெலிகாஸ்ட் கூட பார்க்கலாம். சூரபத்மனை வந்து வதம் பண்றது திருச்செந்தூர்ல பண்றது ரொம்ப விமர்சனையா எல்லா இதுலயுமே போடுவாங்க. ஆனா அதை பார்க்கணும். அந்த விரதம் இருந்துச்சுன்னா அந்த சஷ்டிய வந்து பார்க்கணும். பார்த்து முருகருக்கு வந்து கோஷம் எழுப்பணும். அரோகரா அரோகரா அப்படிங்கிற அந்த கோஷத்தை நம்ம எழுப்பி சஷ்டி பாடல் இருக்குது இல்லையா, அதை வந்து ஃபுல்லா பாராயணம் பண்ணணும். நம்ம பாராயணம் பண்ண பண்ண கோஷம் எழுப்ப எழுப்ப நம்மளுடைய அந்த ஆற்றல், அந்த பிரபஞ்ச சக்தியில் உள்ள ஆற்றல் நமக்கு கிடைக்கிறத கண்கூடாவே பார்க்கலாம். அப்ப அது வந்து துதிப்போருக்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிச்சயம் கைகூடும் நிமலர் அருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரர் இடர்தீர இந்த ஒரு நிமிஷம் கட் ஆயிடுச்சு, கட் பண்ணிடு, இது கட் பண்ணிடு.